ஓ முருகா. ஒரு ஊரில் ஒரு குடியானன் வந்து பசு மாடு காளை மாடுகள்லாம் வந்து வளர்த்துட்டு வந்துட்டு இருந்தான். அந்த மாடுகள் அது அவனுக்கு பயன்படும் வரையில் வந்து அதை வந்து நல்லா பார்த்துக்கிட்டு நல்லபடியாக வளர்த்து வந்துட்டு இருந்தான். அதுக்கு வயசானோன்னா சரி இந்த மாடுகள்னால இப்போ நமக்கு இனிமேல் பிரயோஜனப்படாது அப்படின்ட்டு என்ன பண்ணான்னா அதை வந்து அந்த கசாப்பு கடைக்கு வந்து விற்றுட்டான். விற்றோன்னா அந்த மாடுகள் வந்து அந்த இதுக்கு போயிருச்சு, கசாப்பு அந்த வெட்டுறவங்கிட்ட. வெட்டுறவங்கிட்ட போனோன்னா அந்த மாடுகளில் வந்து அவன் வெட்ட போகிறான். பசு மாடை வந்து வெட்ட போகிறப்ப அந்த மாடு வந்து பசு மாடு வந்து சிரிச்சுதாமா. சிரிச்சோன்னா இவனுக்கு, ஏ என்ன நான் உன்னை வெட்ட போகிறேன், நீ வந்து சிரிக்கிற அப்படின்ட்டு வந்து அந்த பசுமாட்டுக்கிட்ட கேட்குறான். அதுக்கு வந்து அந்த மாடு சொல்லிச்சான், எந்த பாவமே பண்ணாத உங்களுக்கு உபயோகமாக வாழ்ந்த எனக்கே இந்த நிலைமைனா எல்லா பாவமும் பண்ணுற உங்களுக்கு என்ன நிலைமைன்னு யோசித்தேன். நான் வந்து என் வாழ்நாளில் இருக்கிற வரைக்கும் நான் வந்து மற்றவங்களுக்கு உபயோகமாக தான் வாழ்ந்தேன். உன்னை அந்த உன் வம்சத்துக்கு, மனித வர்க்கத்துக்கு, தாய்ப்பால் இல்லாத குழந்தைகளுக்கெல்லாம் என் ரத்தத்துலேருந்து பாலாக கொடுத்தேன். அதுலேருந்து நீங்கள் தயிர், மோர், வெண்ணெய் எல்லாம் எடுத்துக்கிட்டீங்க. என் நினைவுக்கு தெரிஞ்சது வரைக்கும் நான் உங்கள் மனித வர்க்கத்துக்கு வந்து நான் நல்லது தான் பண்ணியிருக்கேன். ஆனால் நீங்கள் வந்து என்ன வந்துன்னா என்னை வளர்த்தவனும் சரி, இப்போ வெட்ட போகிற நீயும் சரி, உன்னுடைய சுயலாபத்துக்காக வந்து என்னை வெட்ட போகிறீங்க. இப்போ என் சாவே வந்து இப்படி இருக்குதுன்னா உன்னுடைய சாவு எவ்வளோ கொடூரமாக இருக்கும்னு யோசனை பண்ணேன், அதை நினச்சி தான் நான் சிரித்தேன் அப்படின்னு சொல்லிச்சாமா. இந்த கதையில் இருக்க அந்த பாட்டம் லைனை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து அசைவம் சாப்பிட மாட்டீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நன்றி. ஓ முருகா.